Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னிடம் பல வேண்டுதல்களையும் வைத்துவிட்டு எப்பொழுது வேண்டுதல் நிறைவேறும் என்று காத்து கொண்டிருக்கும் நேரத்தில் உனக்கே தெரியாமல் ஒருவர் உன்னை விரும்புகிறார். அது யார் என்று சொல்கிறேன், பொறுமையாக கேள் குழந்தையே. நீ பல வேளைகளிலும் பல யோசனைகளிலும் உன்னை சுற்றி நடக்கும் விஷயம் தெரியாமல் இருக்கின்றாய். நீ எங்கு சென்றாலும் உன்னை ஒருவர் கவனிக்கின்றார். அதுவும் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றார். விரைவில் அது யார் என்று உனக்கு தெரிய வரும். தெரிந்தால் உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். என்னை போல் நீயும் சிரிப்பாய். இவர்தானா என்று அந்த மனம் உன்னிடம் விருப்பத்தை சொல்ல வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றார். அதை உடனே நிராகரிக்காமல் உனக்கான நேரம் வரும்பொழுது யோசித்து பிறகு பொறுமையாக பதில் சொல். உனக்கு உகந்த துணையாக கூட அது இருக்கலாம். உன் மனதை கேட்டு பதில் சொல். அந்த மனம் வெகு நாட்களாக உன்னிடம் பேச காத்து கொண்டிருக்கிறது. உன்னை விரும்பும் மனம், அது உன்னை மட்டுமே நேசிக்கும் மனம், அது நிச்சயம் உன்னிடம் வந்து பேசும். அந்த உறவு இன்னும் சில தினங்களில் பேசுவார். நீ இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் இருந்து எதையும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காதே. பொறுமையாக யோசித்து சிந்தித்து பேசு. உனக்கு உகந்த துணையாக அந்த துணை இருக்கலாம். சிந்தித்து செயல்படு. நீ விரும்பும் வாழ்க்கையை விட உன்னை விரும்பி தேடி வரும் வாழ்க்கையே மிகவும் உகந்ததாக இருக்கும் அல்லவா? நீ தேர்ந்தெடுத்தால் அது மிகவும் நிரந்தரமான வாழ்க்கையாக இருக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கும், அமைதியான வாழ்க்கையாக இருக்கும். உனக்கு இது நிச்சயம் சந்தோஷம் தரக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும் குழந்தையே. நீ என்னை வெறுத்தாலும் இன்று மட்டுமல்ல என்றும் உனக்கு நான் நல்லதே செய்வேன். இனி உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.